வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து இந்த பதிவு கணக்கம்பட்டி ஐயாவுடைய 11ஆம் ஆண்டு குரு பூஜை வருகிற மார்ச் மாதம் 9ஆம் தேதி நடைபெற போகிறது. ஸோ அதை முன்னிட்டு ஒரு 21 நாள் இந்த முறை நீங்கள் மாலை அணிஞ்சு விரதம் இருந்தாலே போதும், 100% உங்களுக்கு ரிசல்ட் வந்துரும்னு சொல்லியிருக்கேன். உங்களோட எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அடுத்த வருட குரு பூஜை, அதாவது 12ஆம் ஆண்டு குரு பூஜை, அந்த 3ங்கிறதோட கனெக்ட் ஆகும். ஸோ அந்த 12ஆம் ஆண்டு குரு பூஜைக்குள்ளவே நிச்சயமாக நிறைவேறிடும். அதுக்கு முன்னாடியே நிறைவேறிடும். பட் டார்கெட் வந்து ஒரு 1 இயர். ஸோ 21 நாள். இந்த 21 நாள் எப்படி ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா, மாசி மாதம் அமாவாசை வருகிற 27/2/2025 வியாழக்கிழமையில் வருது. எல்லாத்தோட ஒரு ஹைலைட்டு அன்றைக்கி நட்சத்திரம் பாருங்கள், ஒரு 3:30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரமான, ஏன்னா முருகருடைய நேரடி அனுகிரகம் பெற்றவர் கணக்கம்பட்டி ஐயா. ஸோ அந்த அவிட்ட நட்சத்திரத்தோடு தான் வருது. அது மட்டும் இல்லை, சதயம் ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா அந்த ராகுவோட நட்சத்திரம். ஸோ எப்படியாப்பட்ட தடைகள் இருந்தாலும் சரி, ஒரு பிளாக் மேஜிக்கில் இருக்கேன், இல்லை எனக்கு பெரிய ஒரு ஃபினான்ஷியல் கிரைசிஸ் இருக்குது, ஒரு என் வாழ்க்கையில் மிகப்பெரிய தடைகள் இருக்குது, எல்லாமே தூள் தூளாக ஆக்கக்கூடிய அளவுக்கு ஐயா வந்து மிகப்பெரிய அற்புதமானவர். ஸோ இந்த அவிட்டம் ப்ளஸ் சதயம் டைமிங்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் எனி டைம் இந்த மாலை வந்து அணிஞ்சிக்கலாம். 27/2/2025 ஆரம்பித்து அமாவாசை திதி வேறு, அன்னைக்கு வியாழக்கிழமை வேறு, குருவுடைய வாரத்தில் வரக்கூடிய ஒரு அமாவாசையில் ஒரு குருக்காக நம்ம வந்து மாலை அணிஞ்சு விரதம் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த ஒரு டேலேருந்து ஆரம்பித்து 19/3/2025, அதாவது ஒரு 26 நாள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய குரு பூஜைக்கு முன்னாடி 10 நாள் பின்னாடி 10 நாள், அதுதான் இங்கே ஹைலைட்டு. ஸோ அப்படி தான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு பெரிய ஒரு கணக்கோட தான் இந்த 21 நாள் விரதம் வரும்னு சொல்லிட்டு. ஸோ சேம் அது மாதிரி தான் ஐயாவோட குரு பூஜை முடிஞ்சதுக்கப்புறமும் நீங்கள் ஒரு 10 நாள் கண்டினியூ பண்ணணும். ஸோ 19ஆம் தேதி தான் முடியும். 19ஆம் தேதி முடிச்சுட்டு 20ஆம் தேதி தான் மாலையை ரிமூவ் பண்ணணும். அதாவது ஒரு கம்ப்ளீட் 21 நாள் விரதம் இருக்கணும். அதுதான் இங்கே ஹைலைட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் வந்துட்டு இந்த விரதத்தில் இருக்கணும் அப்படின்னா, ஒரு 99% வந்து நான்வெஜ் எடுக்காதீங்க. இல்லைங்க எனக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, அவாய்ட் பண்ண முடியலன்னா பிரச்சனை இல்லை. பட் முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் எடுக்காமல் இருப்பது உங்களுக்கு ஒரு நிறைய ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மாலை என்னெல்லாம் மாலை நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்துக்கிட்ட வந்துட்டு இப்போ இந்த கருங்காலி அப்படிங்கிற ஒரு மாலை இருக்குது, செவ்வாயுடைய ஒரு அனுகிரகம் பெற்ற ஒரு மாலை. ஸோ அந்த வீடு வாகன யோகம் வேணும், எனக்கு கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குது, இல்லை திருமணம் ஆகணும், ஸோ இது மாதிரி செவ்வாய் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, இந்த செவ்வாய் தோஷம்லாம் இருக்குது அப்படின்லாம் நினைக்கிறவங்க இந்த கருங்காலி மாலை, இது வந்து கருங்காலி எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடாது. ஜாதக ரீதியாக பார்த்து கருங்காலி யூஸ் பண்ணலாம். இல்லை சில என்ன சொல்கிறது, இந்த செவ்வாய்க்குரிய தெய்வங்களான உக்ர தெய்வ உபாசனை வாங்கினவங்களாம் கருங்காலி யூஸ் பண்ணலாம். ஸோ அது மாதிரி பார்த்துக்கிட்டு அவங்க மட்டும் பண்ணுங்கள். இந்த 21 நாள் மட்டும் அணிஞ்சிக்குங்க. அதுக்காக சப்போஸ் மற்றவங்க மற்ற டேயில் ரிமூவ் பண்ணிக்கோங்க. கருங்காலி மாலை அணியலாம், சந்தன மாலை அணியலாம். இந்த பச்சை கலரில் மணியில் வரும் பார்த்தீங்களா, அந்த பச்சை கலர் மாலையும் அணியலாம்.
இல்லைனா ஜென்ரலாக நீங்கள் அணியக்கூடிய உத்ராட்ச மாலை அணியலாம், துளசி மாலை அணியலாம். என்னென்னா எந்த மாலைனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பட் என்னென்னா ஐயா கிட்ட அந்த மாலையை வந்துட்டு கல்லுப்பு, மஞ்சள், தண்ணி இதில் மிக்ஸ் அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயாவுடைய கழுத்தில், அதாவது ஃபோட்டோ வச்சுருப்பீங்க இல்லையா, ஸோ அந்த ஃபோட்டோவில் ஒரு ஐயா கிட்ட ஒரு அரை மணி நேரம் அந்த மாலை தொங்கட்டும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த மாலையை உங்களுடைய கழுத்தில் போட்டணும். கழுத்தில் போட்டோன்னே தயவுசெய்து ரிமூவ் பண்ணக்கூடாது டில் 21 டேஸ் வரைக்கும். 21 டேஸ்க்கு அப்புறம் முடிச்சுட்டு 20ஆம் தேதி வந்து அதாவது 20/3/2025 அன்று அந்த மாலையை நீங்கள் மீண்டும் ஐயாவோட பாதத்தில் வச்சு எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த விரதத்தை முடித்ததுக்காக ஒரு நன்றி சொல்லிவிடுங்க. சாப்பாடை பொறுத்தளவுக்கு ஒன்றும் கிடையாது. 2 வேளை டிஃபன் எடுத்துக்கோங்க, ஒரு வேளை சாப்பிடுங்க. என்னென்னா நீங்கள் புதுசாக ஒரு தட்டு வாங்கிக்கோங்க, அப்படி இல்லைன்னா இலையில சாப்பிடுங்க. ஏன்னா அந்த எச்சில் படாமல் இருப்பது என்பது ஒரு விரதத்துக்கான முறை. ஸோ இதுதான். இதை தாண்டி டெய்லி ஐயாவுக்கு வந்து நீங்கள் சாப்பிட்ற அதே சைவ சாப்பாடு ஐயாவுக்கு படைச்சிட்டு சாப்பிடுங்க. முக்கியமாக இந்த 21 நாளும் டீ வைங்க. டீ வந்து ஐயா கிட்டே இருக்கட்டும். நீங்கள் நிறைய பேர் அந்த மிராக்கல் பார்க்கலாம், அந்த டீ குறைஞ்சிருக்கும். அடுத்த நாள் அதை கால்படாத இடத்துல அந்த டீயை செடியில் ஊற்றி விட்டுருங்க. ஸோ தினமும் ஐயாவுக்கு வந்து நெய்வேத்தியம் டீ தான். ஸோ அந்த டீ வைங்க. சுருட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சுருட்டு வந்து முடிஞ்சால் வாங்கி குரு பூஜை நன்னு வைங்க. இப்போ கிடையாது, குரு பூஜை நன்னு கம்பல்சரி வைங்க. தினமும் 21 நாள் டீ வைக்கணும், குரு பூஜை நன்னு மட்டும் சுருட்டு வைக்கணும். சரிங்களா? ஐயா கிட்ட அந்த சுருட்டு வச்சுருங்க. தனியாக குரு பூஜை வந்து வீட்டிலேருந்து நம்ம எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். ஸ்லோகத்தை பொறுத்தளவுக்கு நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது ஐயா பற்றி. காயத்ரியெல்லாம் நிறைய இருக்குது. எனக்கு ஒரு நேரமின்மை பிரச்சனையாக இருக்குது. நேரம் இருந்துச்சுன்னா அந்த காயத்ரியை வந்து நான் பதிவு செய்கிறேன். இது இல்லைன்னா ரொம்ப சிம்பிள், ஓம் கணக்கம்பட்டி ஐயா போற்றி இந்த ஒரு வார்த்தை சொன்னாலே போதும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 108 முறை 1008 முறை இதை கட்டாயமாக உச்சரிக்கணும். ஸோ இதுதான் வந்து விரதத்தோட ப்ரொசீஜர். முடிஞ்ச அளவுக்கு இந்த 21 நாளில் தயவு செய்து பொய் சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நேர்மையாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்த நேர்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ஐயாவுக்கு பிடிச்ச விஷயம். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே எல்லாமே நடந்துடும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva astrology research centre 9710484640. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.